வணக்கம். தலைவர் பரம்பை பாலா, தேவேந்திர பண்பாட்டு கழகம். ஐயா இம்மானுவேல் சேகரனுடைய வீர வணக்க நாள், 67வது வீர வணக்க நாள் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது.
இப்போ பீஸ் கமிட்டியில வந்து சில விஷயங்கள் வந்து காவல்துறை தரப்புல வந்து சொல்லியிருப்பாங்க, இதை வந்து நடைமுறைப்படுத்தணும், அதை நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படின்னு. எந்த மாதிரி விஷயங்கள்ல அரசும் காவல்துறையும் வந்து கட்டமைப்பு போட்டிருக்கு?
மாவட்டத்தில் கலெக்டர் மீட்டிங்கில் வந்து பீஸ் கமிட்டியில் வந்து எந்த இதுக்கும் தடை விதிக்கல. சென்ற ஆண்டு கூட சில இதுக்கு பரிசு இதுக்கெல்லாம் தடை தான். இந்த வருஷம் எந்த வேணால் தடையும் கிடையாது. லோக்கலில் பெர்மிஷன் சொல்லிவிட்டு நீங்கள் ஒலிபெருக்கி கட்டிக்கலாம். லோக்கல் ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ளே எந்த கிராமமாக இருந்தாலும் அதுக்கான ஒலிபெருக்கி தகவல் சொல்லிவிட்டு நீங்கள் கட்டிக்கலாம்.
அனுமதி வந்து எப்போ வாங்கணும்?
அனுமதி வந்து அந்த 3 நாளைக்கு முன்னாடி நிறைய தகவலை நீங்கள் சொல்லிட வேண்டியது 3 நாளைக்கு முன்னாடி கொடுப்பாங்க. அன்னைக்கு செப்டம்பர் 11 அன்னைக்கு மைக் செட்டு எல்லா ஊர்லையும் கட்டிக்கலாம். சரிங்களா? அது இது தடை கிடையாது. வாடகை வாகனம் வாடகை வண்டி வருதா வாகனம் அது மட்டும் தடை. டூ வீலர் அதை இது பண்ணக்கூடாது. மற்றபடி லோக்கல் ஸ்டேஷனில், அதாவது மாவட்டத்தில் இருக்கோ லோக்கல் ஸ்டேஷனில் வந்துடலாம். வெளி மாவட்டத்தில் இருக்கோ அந்த ஏரியாவில் இருக்க டிஎஸ்பிஆர்சி வந்து ஒரு மனு கொடுத்து ஒரு லெட்டர் கொடுப்பாங்க, அதை ஒட்டிட்டு வந்து அந்த இடத்துல பஸ் எல்லா கிராமத்துக்கும் பஸ்ஸு செய்து கொடுத்துருக்காங்க. பஸ்ஸு வந்து எல்லோரும் வந்து அந்த லோக்கல் டிஎஸ்பி ஆஃபீஸில் லோக்கல் மாவட்டத்தில் இருக்கிறவங்க போய் பதிவு பண்ணிங்கன்னா ஊருக்கு எத்தனை பஸ்ஸு வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கான வழி எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க.
குறிப்பாக விளம்பர பதாகைகள் வைப்பது வழக்கம். அந்த விளம்பர பதாகைகள் வைப்பதற்கான கட்டுப்பாடுகள் எதுவும் விதிக்கப்பட்டிருக்காங்க?
இல்லை, 9ஆம் தேதி இரவு, அதாவது முதல்ல வந்து 10ஆம் தேதி அப்படின்னு சொல்லுவாங்க. 9ஆம் தேதி இரவுலேருந்து 11 இரவு வரைக்கும் 12ஆம் தேதி வரைக்கும் அதுதான் தடை இல்லை.
இந்த குரு பூஜை விழா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2 விழா வந்து வருது. அதாவது அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவோட பிறந்த நாள் விழா வருது. அதாவது அக்டோபர் 9 வந்து, செப்டம்பர் 11 வந்து ஐயாவோட நினைவு தினம் வருது. இப்போ ஒரு சிலர் வந்து அந்த பிறந்த நாள் விழா வந்து அரசு எடுத்து நடத்துறதுனால இந்த செப்டம்பர் 11 வந்து அதை நடக்காதுன்ற மாதிரி ஒரு சில வதந்திகள் பரப்புறாங்க.
அதாவது அது எப்படி சொல்கிறதுன்னா மக்களை குழப்பறக்காக அந்த விஷயம் வருது. அதெல்லாம் இல்லை. அதாவது ஐயாவுடைய வீர வணக்க நாள் எப்போதுமே செப்டம்பர் 11 எப்போதும் இந்த ஆண்டில் எந்த ஆண்டும் அதே வழிமுறையில் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அரசு அவருக்கு நூற்றாண்டு விழா, இந்த நூற்றாண்டு விழாவில் வந்து அரசு விழா அறிவிச்சிருக்காங்க. அது அரசு நடத்துகிற அடுத்த மாதம் அவருடைய அக்டோபர் 9 சிறப்பாகவும் அதுவும் நடக்கும். தேவேந்திரனுக்கு இந்த 2 திருவிழாவும் இமானுடைய வீரவணக்க நாளும் சரி, அது நூற்றாண்டு விழா இதாக இருந்தாலும் சரி, கம்பல்சரி கொஞ்சம் சிறப்பாக நடக்கும். மக்கள் அது ரெண்டையுமே அதை வச்சு விரும்புகிறாங்க. ரெண்டு தான் அதை போட்டு குழப்பிக்கிறாங்க. வீரவணக்க நாள் வேற, இது வேற, ரெண்டுமே வெகு சிறப்பாக நடக்கும். ரெண்டுக்கும் ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த செப்டம்பர் 11 வெகு சிறப்பாக நடக்கிறதுக்கு இப்போ வேலைகள் நடக்குது.
குறிப்பாக ஒவ்வொரு வருடமும் போக்குவரத்து, அதாவது வரக்கூடிய பாதை மாற்றம் செய்யப்படும். அதே போல இந்த வருடம் ஏதேனும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது
வழிமுறை, அதாவது வழித்தடங்கள் வந்து ஆண்டுதோறும் எப்போதுமே நடக்கிற வழித்தடம் தான், அது மாற்றம் இல்லை.
வழித்தடங்கள்?
நீங்கள் வந்து இப்போ வந்து டிஎஸ்பியில் போய் ஒரு பெர்மிஷன் சொல்லி பஸ்ஸை எடுத்துட்டீங்கன்னா அதில் காவல்துறை வருவாங்க, அவங்க நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த காவல்துறை அதில் வர்ற காவல்துறை வந்து நம்பர் கொடுத்துருவாங்க. அது ஊரில் அந்த பொறுப்படுத்த வர்றாங்க, அந்த நம்பரை வச்சுட்டு திரும்பி போகிறது வரைக்கும் அதே வழித்தடம் வரும்போது எந்த வழித்தடத்தில் கொண்டு வராங்களோ அதே வழித்தடம் தான், மற்றவங்களுக்கு இடையூறு இல்லாமல் போய் வர மாதிரி.
குறிப்பாக விழாவுக்கான, அதாவது வருகின்ற 67வது குருபூஜை விழாவுக்கான ஏற்பாடுகளை பண்பாட்டுக் கழகம் எவ்வாறு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது?
இப்போ வந்து 10 நாளாக வேலையெல்லாம் நல்ல வேலையும் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து கலெக்டர் இப்போ சமயத்தில் வந்து கலெக்டர் சார் வந்து பார்த்தாரு. எல்லாருமே அந்த வழித்தடம், அந்த பார்க்கிங்கு ஐயாவோட நினைந்த அதான் எப்படின்னா அரசு விழா அறிவிச்சிட்டாங்கல்ல, அதனால் அவங்க அந்த ஒரு இதை ஃபுல்லாக அவங்களே அரசு எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாமே அவங்களுடைய இதுக்குள்ளே போயிட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
அதுபோல
கலெக்டருடைய நேர்வழி பார்வையில் அது நடந்துருக்கு. அந்த வேலையை ஃபுல்லாக அது சிறப்பாக தான் போயிட்டு இருக்கு.
குறிப்பாக இந்த விழாவுக்கான ஏற்பாடுகள் ஒருபுறம் நடந்து கொண்டிருந்தாலும் வரக்கூடிய தேவேந்திர குல உறவுகளுக்கு பண்பாட்டுக் கழகம் ஏதேனும் குறிப்பாக எதுவும் தடை, அதாவது கட்டுப்பாடுகள் இருக்கிறது?
அதாவது ஏன் இன்னொன்று சார்னா நம்ம வந்து கடவுளை வழிபடுறோம், மதம் இருந்தால் மட்டும் வரணும். மற்ற வரைக்கும் அவங்க வர்றது எந்த ஒன்றும் சந்தோஷத்தில் அவருடைய குலதெய்வத்தை எப்படி வழிபடுவாங்களோ அதே மாதிரி வழிபடணும். வழிபட வர்றவங்க அவங்க அந்த கடவுளை வருவாங்க. டூ வீலரில் மட்டும் இளைஞர்கள் வந்து யாருக்கும் இடையூறு இல்லாமல் வராமல் இருக்காங்க. டூ வீலர் மட்டும் தடை வைங்க, மற்ற எப்படி வேணாலும் வாங்க.
ஒவ்வொரு ஆண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஐயாவோட இந்த குருபூஜை விழா வந்து பாத்தீங்கன்னா கூட்ட நெரிசல் அப்படின்றது வந்து ரொம்ப மக்களோட வருகை வந்து அதிகரிப்பாக தான் இருக்கு. ஏன்னா எப்போதும் அரசியல் தலைவர்கள் முன்னாடி வர்றது, பின்னாடி வந்து சமூக தலைவர்கள் வர்றது, சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து முளைப்பாரி கொண்டு வர்றது, இல்லை பால்குடம் வந்து இது போன்ற தொடர்ந்து நெருக்கடிகள் வந்து மக்கள் வந்து இன்னலுக்குள்ள ஆறாங்க. அதுக்கு ஏதாவது இது ஏற்பாடு செஞ்சிருக்காங்க?
அதாவது தலைவர் என்னுடைய சமுதாய தலைவர்கள் வந்து ஒரு 12 மணிலேருந்து 2 மணிக்குள்ள வர சொல்லலாம்னு சொல்லி ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிராம மக்கள் வந்து இரவுல எப்போதுமே வந்து எப்படின்னா 3 மணிக்கு மேலே தான் பக்கத்தில் வந்து வருவாங்க, வெயில் சார விட்டு தான் வருவாங்க. அதனால அந்த நெரிசல் இருக்கு. அதையும் பகலில் கொஞ்சம் அட்வான்ஸ் வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கு. சரியா இருக்கும். அதாவது சமூக தலைவர்கள் வந்து முன்னாடி அட்வான்ஸாக ஒரு 2 மணிக்கெல்லாம் வந்து போயிட்டாங்கன்னா கொஞ்சம் லோக்கலில் இருக்கிற கிராமம் வர்றதுக்கு ஃப்ரீயாக இருக்குன்னு வச்சுட்டு இருக்காங்க.
இப்ப எப்போதும் ஐயாவோட அந்த குருபூஜை டயத்துல தேவேந்திர பண்பாட்டு கழகம் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து புதிதாக ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்து அது மக்கள் பார்வைக்கு வந்து ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
அதுக்கான வழி என்ன நடந்துகிட்டு இருக்கு.
அது போன டைம் கூட வந்து ஜோதி எடுக்கக்கூடிய நிகழ்வு, அதாவது ஐயாவோட நினைவிடத்துல ரெண்டு பக்கம் ஜோதி அடிக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வுலாம் இருந்துச்சு. இந்த ஆண்டு எதுவும் புதுமையாக செய்யக்கூடிய வேலைகள் எதுவும் இருக்கா?
அப்படிலாம் புதுசாக இல்லை. எப்போதுமே அவர் வந்து இந்துக்கள் முறை பிரகாரம் அவர் வந்து அந்த என்ன சடங்கு சம்பிரதாயம் நடக்குமோ
ஐயாவுக்கு வந்து குறிப்பாக ஒரு இஸ்லாமியர் வந்து கிறிஸ்துவர், அதனால வந்து அவங்களுக்கு வந்து இந்த பானங்களை கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் வந்து குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க. இது ஏன்னா ஐயா வந்து சாதி சமயமற்று இருக்கக்கூடிய ஒரு தலைவர். ஏன்னா அவங்களுக்கு ஒரு சாயம் அதை மதமாக கொடுத்தது அது தவறுதான். ஆனா ஒரு சில பேரோட குற்றச்சாட்டா இருக்குல்ல, பெரியவங்களோட குற்றச்சாட்டா இருக்கு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
சமூக நீதி போராளி முதல்ல அவர் வந்து அவர் எல்லா மதத்துக்கும் நிலத்துக்கும் இதுக்கும் சமமானவர். அவரை ஒரு மதத்துக்குள்ளேயோ ஒரு இதுக்குள்ளே அடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அது தவறான வதந்தி. அதை வந்து சரிங்களா? எப்போதுமும் ஆண்டுதோறும் அவரை வந்து ஒரு இந்துக்கள் முறைப்பாடு கடவுளாட்டம் வழிபட்டு இருக்குன்னா உங்க பார்வையில் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. அதை ஏன் ஒரு 100 மதத்தை சார்ந்து கொண்டு போறீங்க அப்படின்னா
மணிமண்டப பணிகள் இந்த மாதிரி இருக்கு.
சிறப்பாக போயிட்டுருக்கு. அதோட பார்வையில் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. சரியாக போயிட்டு
இப்ப ஐயாவோட இமானுவேல் சேகரனாரோட சிலை வந்து பண்பாட்டு கழகம் ரீதியா வந்து நம்ம கோட்டப்பாளையத்துல வந்து வைக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதற்கான எதுவும் முன்னெடுப்பு இருக்க வாய்ப்புகள் இருக்குங்களா?
நடந்துக்கிட்டு இருக்கேன். சிலையை வந்து எப்போதும் சொன்னாங்க, சிலை வந்து கைவசம் தான் இருக்கும். சிலை வந்து அது நேரம் ஒரு காலத்தோட அதை கேட்டேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சிலை கைவசமாக தான் இருக்கும். நம்மள தான் இருக்கும். சிலை வைப்போம். இந்த ஆண்டு மணிமண்டபம் நிறைவு பெற்றதுக்கப்புறம் அந்த சிலையை கண்டிப்பாக நிறுவும். அதில் வந்து எந்த ஒன்றும் மாற்று கருத்தும் கிடையாது.
சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு எப்படி எதிர்பார்க்கறீங்க இந்த திருவிழா? ஏன்னா இரண்டு திருவிழா வரப்போகுது. அந்த இரண்டு திருவிழாவுல இந்த ஆண்டு எது சிறப்பா இருக்கும், எப்படி இருக்குன்றத சொல்லுங்க.
அதாவது அரசியல் பிரமுகர்களும் இந்த வருஷம் எல்லாரும் கலந்துக்கிறதா ஒரு உறுதியளிச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக அவங்களுடைய பதிவு ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரும் நம்மளை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் வர்றோம், எங்களுக்கு இந்த கனெக்டை இது பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. சமூக தலைவர் நம்மளுடைய சமூக மக்கள் வந்து சென்ற ஆண்டோட இந்த ஆண்டு எங்களுக்கு ஊருக்கு வந்து முதல்ல ஒரு பஸ் தான் கொடுத்தாங்க, எங்களுக்கு 2 பஸ் இது பண்ணி கொடுக்க முடியுமான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. கம்பல்சரி அதிகமான பெண் மக்கள் தொகை இந்த ஐயாவை தரிசிக்க வருவாங்க. சரிங்களா? அந்த தரிசனத்துக்கு வர்றவங்களுக்கு என்ன இது பண்ணி கொடுக்கணுமோ அவங்களுக்கு உணவு மற்றும் தண்ணி எல்லாமே, தங்குறதுக்கு இடம் எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க.
இப்ப அரசியல் தலைவர் எல்லா தலைவருக்குமே வந்து தேவேந்திர பண்பாட்டு கழகம் போய் அழைப்புதல் வந்து வச்சிருக்கீங்க. ஆனா குறிப்பா இருக்கு தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை சார்ந்த தலைவர்களுக்கு வந்து அழைப்புதல் கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து அந்த கட்சியை சார்ந்து வந்து ஒரு சில பேர் வந்து வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது நம்ம சமூகம்னு சொல்றேன்னு உள்ளே வந்துருச்சு. நான் முதல் வார்த்தையை சொல்றேன், நம்ம சமூகத்தில் நம்ம தானே, நம்மளுடைய குடும்பம், நமக்கு நாமே அந்த அழைப்புதல் கொடுக்குறது அவசியம். மற்றவங்களுக்கே நம்ம வரவேற்கணும் ஒழிய நீங்களும் நானும் அண்ணன் தம்பி நம்ம என்ன யாரையா வரவேற்கணும் நினைக்க அவங்களுக்குலாம் எல்லாமே உண்மையான திருவிழா தானே இது. இந்த விழா வந்து ஒட்டுமொத்தத்துக்கான அதில் தலைமையத்தில் நடக்கிறோம். மற்ற அரசு கட்சி நம்ம வரவேற்கிறதுக்காக உங்களை கூப்பிட்றோம், உங்களை கலந்துக்கிறவங்க சிறப்பிக்க கூப்பிட்றோம்.
ஏன்னா இப்ப அந்த ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்கள் வந்து இந்த மாதிரி அழைப்புதல் கொடுக்கறது கிடையாது.
அது இருக்காது, அப்படி இருக்காது. அப்படி அவங்க மனநிலையில இருக்க மாட்டாங்க. நம்ம ஏன்னா நம்ம சமூக தலைவர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க, எப்பவுமே கிடையாது. அது தவறுதான வகையாக.
தாங்கள் எதிர்பார்த்தது போல எதிர்வரும் 67ஆம் ஆண்டு குரு பூஜை விழாவானது சிறப்பாக நடைபெற ஊடகம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி, நன்றி. தேவேந்தர் பண்பாட்டு கழகத்தில் ஊடக நண்பர்களுக்கு நன்றி.